ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குழந்தை பிறந்த பிறகு எவ்வளோ நாள் கழித்து கணவன் மனைவி இணையணும் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? அதாவது பெண்களுக்கு குழந்தை உருவாகிறதே கிடையாது. கல்யாணம் ஆனத்துலேருந்தே ஒன்றா இருக்கிறதும் சரி, குழந்தை பிறக்கிறதும் சரி, எல்லாமே அந்த பெண்ணுக்கு தான் அந்த வலி இல்லைங்களா? அதுவும் பிரசவத்துக்கு பிறகு பெண்ணோட உடல் நிறைய ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். சத்துக்கள் எல்லாம் குறையும், உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்கும். அந்த பெரியவங்க வந்து அந்த காலத்தில் குழந்தை பிறந்தவங்களை வந்து பச்சை உடம்புக்காரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் அந்த காலகட்டத்தில் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பாதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். சத்தான உணவுகள் மட்டுமல்ல, அவங்க ஒன்றா இருக்கிறப்ப கூட கணவர் அவங்க கூட பாதுகாப்பாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பிரசவத்துக்கு பிறகு அவங்களுடைய பிறப்புறுப்பு பகுதியில் வலி இருக்கும், ரத்தப்போக்கு இருக்கும், காயங்கள் இருக்கும், புண்ணெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான உடல்நிலையை மாற்றங்களை அவங்க நிறைய எதிர்க்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி குழந்தை நேரத்தில் வளர்க்கணும், பால் கொடுக்கணும், நிறைய அழுத்தம் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒன்றா இருக்கணும் கணவர்கிட்ட அப்படின்ற ஒரு யோசனை அவங்களுக்கு வராது. அதுக்கு அவங்க சரியான காலத்தை தீர்மானிக்கிறதும் முக்கியம். அவங்க உடல் நிலைமையை மனநிலையும் பொறுத்து அவங்க கணவர்மார்கள் ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். சரி, பிரசவத்துக்கு பிறகு எப்போ ஈடுபடலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரசவத்துக்கு பிறகு 4 அல்லது 6 வாரங்கள் வரை ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக டாக்டர்ஸ்லாம். ஆனால் நான் என்னோட தனிப்பட்ட விருப்பம் 6 மந்த் வரையும் கண்டிப்பாக நீங்கள் ஒன்றா இருக்கவே கூடாது. அது வந்து உங்களுக்கு சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, சிசேரியனாக இருந்தாலும் சரி. காரணம் வந்து பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு யோனி பகுதி ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். ஆசனவாய், அதாவது நார்மல் டெலிவரி ஆனால் அங்கே தையல் பிறப்புறுப்பில் தையல் போட்டிருப்பாங்க. சி செக்ஷனாக இருந்தால் ஆப்ரேஷன் தையல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ரெண்டுமே நம்மளுக்கு பெண்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இந்த காயங்களும் ரத்தப்போக்கெல்லாம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சியில் வந்து 10 மாதங்களுக்கு நம்ம மாதவிடாய் வந்து வராமல் கருவாக உருவாகுது இல்லையா? அந்த மாதவிடாய் வந்து ரொட்டீனாக வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் பிரசவத்துக்கு பிறகு சில வாரங்கள் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா கருப்பையில் தொற்று ஏற்படுறதுக்கு கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை நீங்கள் பிரசவத்துக்கு பிறகு ஒன்றா இருக்கணும்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்க அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு அந்த பிறப்புறுப்பு வந்து வறட்சியாக இருக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும், ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், அப்புறம் புண்ணு ஆகிடும். ஒரு சில பேருக்கு அந்த அந்த இடத்துல வந்து அரிப்பு எரிச்சல்லாம் கூட அளவுக்கு அதிகமாக ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் உங்களுக்குலாம் இருக்குன்றப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்கள் ஒருவேளை உங்களுக்கு சிசேரியன் ஆகுது அப்படின்றப்போ கண்டிப்பாக கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், அது நீங்கள் நார்மல் ரெக்கவரி ஆகிறதுக்கே. ஸோ நீங்களும் சரி 6 மந்த்துக்கு அப்புறம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு இயர்லியாக தேவைப்படுது அப்படின்றப்போ நீங்கள் இன்னும் ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிக்கணும். நீங்கள் இப்போ ஒன்றா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றா இருக்கிறப்ப உங்களுக்கு அசௌகரியமாக இருக்குது, உங்கள் பிறப்புறுப்பு ரொம்ப தளர்வடைஞ்சு போகுது, இடுப்பு எலும்புகளும் ரொம்ப பலவீனமாக இருக்குது, சிறுநீர் கழிக்கும்போது ரொம்ப வலிக்குது, நரம்புகள் இது சிதைவான மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கணும். எடுத்த உடனே ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி நீங்கள் இருந்தீங்க இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா?
ஏன்னா இந்த டைமில் வந்து குழந்தைய தூங்க வைப்பாங்க, குழந்தைக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு இருப்பாங்க, தாய்ப்பால் கம்மியாக இருக்கலாம். இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பழைய மாதிரியே வந்து பெண்கள் வந்து இருக்கணும், அவங்களுக்கு அதே மாதிரியே திருப்தியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் நினைக்கவே கூடாதுங்க. அது மாதிரி நினைக்கிறது ரொம்ப தவறான விஷயம். குழந்தை பெற்றெடுத்த பிறகு அவங்களுடைய பெண்ணுறுப்பு, கருப்பவாய், கருப்பை புண் எல்லாமே ரொம்ப புண்ணாக இருக்கும், ரொம்ப வலியாக இருக்கும். அதை தாங்கவே முடியவே முடியாது. அந்தந்த விஷயத்த அவங்கவுங்க அனுபவிச்சா மட்டும்தான் தெரியுங்க. இப்போ குழந்தை பிறந்த பிறகு இல்லாமல் கூட தன்னுடைய கணவரை தாண்டி தன்னுடைய முழு கவனம் குழந்தை மேலே தான் இருக்கும். அந்த பெண் வந்து அந்த காலகட்டத்தில் பெண்ணோட மனம் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து கணவர் பேசி முடிவு செஞ்சு அவங்க கூட ஒன்றா இருக்கணும். அவங்கள ப்ரெஷர் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு அதாவது வேணும் கண்டிப்பாக கொடுன்னுலாம் கேட்கக்கூடாது. இப்போ சப்போஸ் குழந்தை பிறந்து ஒரு வாரம் தான் ஆகுது அப்படின்றப்போ ப்ரெஷர் பண்ணக்கூடாது. இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஒரு 5 மந்த் இருக்கும், நான் ஸ்கேன் போயிருக்கிறப்போ அங்கே ஒரு அக்கா சின்ன கை குழந்தை, ரொம்ப சின்ன கை குழந்தை, ஒரு மாதம் தான் ஆகுதான், அவங்க ஒன்றா இருந்திருக்காங்க, நார்மல் டெலிவரி ஆயிருக்கு. ஸோ அவங்க ஒன்றா இருந்திருக்காங்க, உடனே ப்ரெக்னென்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு பிடிச்சி அவ்வளோ கத்துறாங்க. எதுக்காக அப்படின்றப்போ ஆல்ரெடி ஒரு குழந்தை கையில் இருக்குது. இப்போ இந்த குழந்தை கையில் வந்துருச்சுன்னா அந்த பாப்பாவை பார்த்துப்பாங்களா, அந்த பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுப்பாங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கொஞ்சம் ஹெல்த்தியான ஆணுரைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி ஒரு மாதிரி பொசிஷன்லாம் இருந்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப நார்மலாக ஸ்மூத்தாக வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ இருக்கிறது நல்லது. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் பிடிக்கலன்னா பிடிக்கல வேணான்னு சொல்லுங்கள். உடம்பு அசௌகரியமாக இருக்குது முடியல அப்படின்னு சொல்லுங்கள். அதனால தான் குழந்தை பெற்றவங்கள 6 மாதத்துக்கு அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க இல்லைங்களா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த 6 மாதம் வந்து கணவர்கள் வந்து ஒன்றா இருந்துட்டாங்கன்றப்போ அதனால பொண்ணோட உடம்பு இன்னும் பலவீனம் ஆகிடும், ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒன்றா இருக்கணும்னு தோணுச்சுன்றப்போ நான் ஆல்ரெடி சொன்னீங்கன்னா சேஃப்டி பொருளாக வச்சு நீங்கள் ஒன்றா இருங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒன்றா இருக்கிறத விட நிறைய முன் விளையாட்டுகளாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்தீங்கன்னாவே போதும். அதுவே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஹாப்பியாக தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்டு இருங்க. பட் குழந்தை பிறந்த உடனே நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. உங்கள் உடம்பு ரொம்ப வீக்கமாக இருக்குது, ரொம்ப ரத்தப்போக்கு போயிருக்கு, நிறைய முடி உழுதல் இருக்கும், நிறைய டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இது உங்களுக்கும் நல்லது கிடையாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களை ரொம்ப கட்டாயப்படுத்த வேணாம், கண்டிப்பாக வேணும் ப்ரெஷர் பண்ண வேணாம். அவங்கக்கிட்ட குழந்தைய பார்த்துக்கிறது, அவங்கள கேர் பண்ணுறது, அவங்களுக்கான ஃபுட்டு கொடுக்குறது, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது மாதிரிலாம் கணவன்மார்கள் பண்ணீங்கன்றப்போ உங்கள் மேலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈர்ப்பு சக்தி வரும். ஈர்ப்பு சக்தி வந்து அதுக்கு மூலியமாக இருந்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கலாம். அவங்களை ப்ரெஷர் பண்ணியிருக்கிறதால யாருக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ குழந்தை பிறக்கிறதுன்ற ரொம்ப பெரிய விஷயம். அதையே அவங்க சமாளிச்சு தான் வெளியே வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் குழந்தை பிறந்த பிறகு ஒரு 6 மந்த் ஆச்சு கேப் விடுங்க. ஒரு நார்மல் டெலிவரி ஆச்சுன்றப்போ ஒரு 3 மந்த் ஆச்சு கேப் விடுங்க, சரிங்களா? பட் டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்றப்போ ஃபியூ வீக்ஸ் அப்புறம் என்ன இருக்கலாம் சொன்னாங்கன்னா ஃபியூ வீக்ஸ் வேணால் மேக்ஸிமம் 6 மந்த் வந்து இருக்கணுங்க. Okay friends, thank you so much. Bye.